தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். குரு பெயர்ச்சி 2024 முதல் பயிற்சியாக குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கரெக்டாக சித்திரை மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு, மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சியாக போகுது. அது 1 மணி அளவில் மதியானம் வந்து பயிற்சியாகிறார். எங்க அப்படின்னா மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்க போகுது. இந்த பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுது? ஏன்னா வந்து குரு அப்படிங்கிறவரு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களையும் பல தரப்பட்ட நன்மைகளையும் செய்யக்கூடியவராக தான் திகழ போறாரு. அதே மாதிரி இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேச ராசியில கடந்த ஒரு வருட காலமாக ராகுட இணைந்திருந்தாரு. தனிச்சையாகவும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாசம் இருந்தாரு. இப்போ தனிச்சையா பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இந்த ரிஷப ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பா வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு பெரிய மாறுதல் இருக்க போகுது. அதே மாதிரி ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்க போகுது. அது எந்த அளவுக்கு இருக்கும்? ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்யறது இல்லை அப்படிங்கிற ஒரு சில டாபிக்கும் போயிட்டு இருக்கும். நீங்களும் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சூழல்ல இந்த ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்கிறதுனால என்ன அளவுக்கு மாற்றங்கள் எல்லா ராசிக்கு இருக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல 3வது வீட்டில் இருந்தக்கூடிய தைரியஸ்தானத்தில் இருந்த குரு 4வது வீடான அர்த்தாஷ்டம குருவாக சுக்கிரனுடைய வீட்டுக்கு உள்ள நுழைகிறார். அப்போ இந்த பெயர்ச்சி குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு என்னெல்லாம் செய்யும்? ஏன்னா இன்னைக்கு கடந்த காலம் நம்ம பார்க்கும் பொழுது ஜென்மச்சனியின் பிடியில ஏழரைச்சனியில 2ல ராகு, 3ல இருந்த குரு 4க்கு போறாரு. வேற நிறைய குழப்பங்கள், தொழில் ரீதியான விஷயங்களை நிறைய தடைகள், தடுமாற்றங்கள், நிறைய இழப்புகள் தான் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா நம்முடைய உழைப்புக்கும் முயற்சிக்குமான ரிசல்ட் இல்லை அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சக்கூடிய விஷயம். முன்னையெல்லாம் வந்து எது நடந்தாலும் ஒரு தைரியம் இருக்கும், எது நடந்தாலும் ஒரு தெளிவு இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் கூட நம்ம அதை பெருசுபடுத்திக்கிறோம், பயப்படக்கூடிய அளவுக்குலாம் வந்துட்டோம். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு நெருடலாவே நகர்ந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு விதத்துல ஏதாவது பிரச்சனை வருமா, இது முடிஞ்சா இன்னொன்று ஆரம்பிச்சிருமா அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே நகரக்கூடிய ஒரு சூழல்ல தான் இந்த கும்பராசி இருக்கக்கூடியவங்களை எல்லாருமே இருந்துட்டு இருக்கிறீங்க. இப்பேற்பட்ட சூழல்ல இந்த குரு வேற 4வது வீட்டுக்கு போறதுனால ஏதாவது மாறுதல்களோ மாற்றங்களோ ஏதாவது பிரச்சனைகளோ வருமா அப்படின்னா பொதுவாக வந்து ஒரு அலைச்சல் அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்மகிட்ட இருக்கிறது தான். இந்த 4ல் இருக்கக்கூடிய குருவும் ஒரு விதமான அலைச்சலை தான் ஏற்படுத்தும். சுக்கிரனுடைய வீட்டில் இருந்த குரு நுழைந்ததுனால ஒரு விதமான அந்த அலைச்சல் இருந்தாலும் கூட அந்த அலைச்சலுக்கான ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறதும் இருக்க தான் போகுதுங்க. நல்ல ரிசல்ட்னா என்ன மாதிரி நல்ல ரிசல்ட் அப்படின்னா பிஸ்னஸ்ல மெயின் வந்து பார்த்தீங்கன்னா வேலை ஆட்கள் அமையிறது தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு டிராபேக் இருந்துட்டு இருக்கு. வருமானம் வருது, ஆனால் பட் நம்மகிட்ட வருது அப்படின்னு கேட்டால் நமக்கு வர வேண்டிய இடத்துல இருந்து வராமல் தடுக்குது, அல்லது அவங்க கொடுக்காம இருக்காங்க, ரொட்டேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கு. எனக்கு தேவையெல்லாம் இருக்குங்க, எனக்கு என்னுடைய கம்பெனி வந்து இந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், இந்த அளவுக்கு லாபம் வருது, பட் அது எனக்கிட்ட கைக்கு கிடைக்குதானா இல்லை அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய ஒரு இதாக இருந்துட்டு இருக்கு. இப்போ ஏற்பட்ட நிலை வந்து இந்த 4ல குரு இருக்கும் பொழுது ஒரு விதமான அலைச்சல்களும் ஒரு விதமான மன உளைச்சலும் இருந்தாலும் கூட ஒரு சில நல்ல மாற்றங்களும் இந்த காலகட்டத்தில் உண்டுங்க. அப்ப நீங்க எதிர்பார்த்த மாதிரி பண வரவு சீராகும். ஒரு விதமான தடைகளுக்கு பிறகு அது நடக்குங்க. பிஸ்னஸ்ல புதிய உத்திகளை கையாளுங்க, புதிய வாய்ப்புகளை கையாளுங்க. திட்டமிடல் அப்படிங்கிறத கட்டாயம் இந்த டைம்ல வச்சுக்கோங்க. எதை எடுத்தோம், எதை பண்ணணும், எதை பண்ணணும் பண்ணாமல் இருக்கோங்கிறதெல்லாம் இல்லாம எதை செய்யறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு 4 முறை ஆலோசனை செய்து உங்க நண்பரோ உறவினரோ தாயோ தந்தையோ அல்லது உங்களுக்கு நெருங்கிய ஒரு ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய நபரோ யாராக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்டு பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு கேட்டு, அல்லது அவங்க வேண்டாம் அப்படின்னாங்கன்னா அதுக்கான காரணங்களை கேட்டு அதுக்கு தகுந்த தீர்வுகளை தேடி பயணிச்சிங்க அப்படின்னா இந்த நாளில் இருக்கக்கூடிய குரு உங்களை ஓரளவுக்கு வழி நடத்திடும். அதே நீங்கள் அவசரப்பட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா அது கட்டாயமா உங்களுக்கு மன உளைச்சலை தான் கொடுக்குங்கிறத எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வேலை இல்லாமல் இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்க மாட்டேங்குதுங்க, நல்ல ஜாப்ல என்னால் இருக்கவே முடியல, ஆரம்ப காலத்திலிருந்தே வந்து எனக்கு வந்து ஒரு வேலைங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு டிராபேக்காக இருந்துட்டு இருக்கு, அதனால் நான் பிஸ்னஸ் பண்ணிட்டுமா, பிஸ்னஸுக்கு வந்துடலாமாலாம் நிறைய பேர் கேட்டுட்டு பிஸ்னஸுக்கும் வர முடியாமல் ஒரு இடத்துல வேலையும் சரியாக செய்ய முடியாமல் இன்னைக்கு கஷ்டப்படக்கூடியவங்களும் நிறைய பேர் பார்க்குறோம். அப்போ இந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு இந்த இயர்ல ஒரு நல்ல வேலை கட்டாயமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஐயம் இல்லை அப்படின்னாலுமே 2ல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு விதமான அலைச்சல், எப்படி வந்து பிஸ்னஸ்ல கொஞ்சம் அலைச்சல் இருக்குமோ அதே மாதிரி வேலை செய்யறவங்களுக்கும் ஒரு அலைச்சல்கள் இருக்கும். ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம ஊரை விட்டு பூர்வீகத்தை விட்டோ அல்லது இடமாற்றம் செய்யற மாதிரியான சூழல் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு தகுந்த பலன்கள் காத்துட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் அதுக்கான முயற்சி மட்டும் கரெக்டாக எடுத்தீங்கன்னா போதும். இந்த இயர்ல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா பிள்ளைகள் கூட இருந்த ஒரு கனெக்டிவிட்டி இன்னும் நல்லா இருக்கும். தாரத்தோட இப்போ வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மனைவி நான் எதை சொன்னாலும் கேட்பாங்க, கணவர் எதை சொன்னாலும் கேட்பாங்க, நான் எங்கே போனாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் தடை பண்ணிகிட்டே இருக்கிறதா நீங்கள் உணர்வீங்க. இந்த நிலைக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த காலகட்டம் ஜென்மச்சனிங்கிறத காலகட்டம் ஒன்று, குரு பெருசாக சாதமெல்லாம் இருக்கிறதுனால இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். இது இல்லாமல் குடும்பஸ்தானத்தில் ராகு வேறு இருக்காரு, 8ல கேது வேறு இருக்கிறதுனால ஒரு விதமான இந்த ஒரு குழப்பங்கள் கலகங்கள் இருக்கத்தான் செய்யும். இது இல்லைன்னா நீங்க வேற ஏதாவது ஒரு பிரச்சனை சந்திச்சிருவீங்க. அதனால அந்த மாதிரி இருக்கிறதுனால மனைவிட்டையும் சரி கணவர்கிட்டையும் சரி ஒளிவு மறைவு இல்லாம சில விஷயங்கள் ஆலோசனை கேட்டு செய்யறது ரொம்ப நல்லதுங்க. அதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் வீட்டில் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது ரொம்ப நாள் கனவாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் நிறைவேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பழைய சொத்தை புதுப்பிப்பீங்க. பிள்ளைகளுக்கு தகுந்த சில விஷயங்கள்லாம் பண்ணி கொடுப்பீங்க. ரொம்ப நாள் வந்து ஆசைப்பட்ட குலதெய்வ கோயிலுக்கோ அல்லது வெளியூர் பயணமும் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் இந்த காலகட்டங்களில். அதே மாதிரி பெற்றோர்களுக்கும் உங்களுக்குமான அந்த பாண்டிங் அதிகமாகும். அதே மாதிரி பழைய சொத்தை புதுப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழி உறவு தாய் வழி உறவுல மட்டும் சொந்தத்தில் திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மேட்சிங் பார்த்து பண்ணுறது ரொம்ப உகந்தது. அதே மாதிரி அவசர முடிவுகள் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் எடுக்க வேண்டாம். குழந்தை பேருக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல குடும்பஸ்தரர்கள், குடும்பமார்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனைவிமார்களுக்கு கட்டாயமே இது உகந்த காலம். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அளவுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை தேடி கொடுக்க ஒரு நல்ல காலம். அதே மாதிரி இந்த டைம் பீரியடில் நீங்கள் வந்து எல்லா விதத்துலையுமே நல்லா இருக்கணுங்கிற ஒரு பிரார்த்தனை மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு அடிக்கடி பண்ணுங்க. வாரம் ஒரு முறை சனி விரதம் இருந்து சனி வழிபாடு செய்கிறது உங்களுக்கு வாகன விபத்துகளை தடுக்கும். அதே மாதிரி வந்து தேவையில்லாத மன உளைச்சல்களை தவிர்க்கும். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது சனீஸ்வரர் ஆலயத்துக்கு திருநள்ளாறு போயிட்டு வாங்க. அதே மாதிரி அருகில் இருக்கக்கூடிய நம்ம வந்து நீங்கள் என்னன்னா சுவாமிமலை முருகனை வந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் பாசிட்டிவான ஒரு நல்ல நன்மைகளை இந்த 2024 மே மாதத்துலேருந்து 25 காலங்களில் நல்ல முறையில் பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி ஒரு சில தடைகளும் தடுமாற்றங்களும் அலைச்சல்கள் இருந்தாலும் கூட ஒரு சில நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக தான் இருக்க போது தைரியமா இருங்க, நல்ல விஷயங்கள் நடக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கான பலன்களை டீட்டெயிலாக பார்த்தீங்க. ஆனால் பட் என்ன அப்படின்னா நிறைய பேருடைய கேள்வி சந்தேகம் எப்பவும் இருக்கிறது தான். என்னுடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்துக்கும் இந்த கோச்சார பலன்களுக்கும் ஒத்து வருங்களா? ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன்களுக்கும் நடைமுறை பலனுக்கும் மாற்றம் வருதுங்க, இது எதனால் இப்படி வருதுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு திசா புத்தி நம்முடைய பிறப்பு நாளன்னைக்கு ராசி நட்சத்திரத்தை வச்சு அந்த ராசி நட்சத்திரத்துக்குரிய திசை இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சூரிய திசையில் பிறந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சந்திரன் செவ்வாய் ராகுங்கிற மாதிரி ஒவ்வொரு திசையில் அப்படியே பயணிச்சு வருவீங்க. அந்த காலகட்டங்களில் உங்களுடைய கோச்சாரம் ப்ளஸ் திசா புத்தி, திசாநாதனுடைய திசை. இப்போ எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு யோகாதிபதி பலம் பெற்றிருந்து அந்த யோகாதிபதியுடைய திசை நடந்தாலோ, அல்லது யோகாதிபதியுடைய புத்திநாதனுடைய பலன் நல்லா இருந்தாலோ, அல்லது வந்து நீங்கள் கிரகணன்ற ராசியுடைய தனித்துவம் நல்லா இருந்தாலோ, அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய பிறந்திருக்கக்கூடிய அன்னைக்கு டிகிரி வயசுல நீங்கள் வந்து இந்த நல்ல நாளில் பிறந்திருந்தாலோ உங்களுக்கு அந்த டைம் வரும்பொழுது அந்த யோகமாக கனெக்ட் ஆகும். அதனால தான் ஒரு சிலருடைய லைஃப்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, நல்ல ஜாப் கிடைக்கும் அவங்களுக்கு, பொருளாதார ரீதியாக அவங்க ரொம்ப நல்ல முறையில் இருக்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ அந்த மாதிரியான வாய்ப்பு எப்போ வரும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. அது மாதிரி உங்களுடைய நேர காலத்துக்கு இப்போ இந்த இருக்கக்கூடிய சூழலுக்கு இப்போ சரியில்லைன்னு நீங்கள் வருத்தப்பட்டாலும் கூட இனி வருகிற நாட்களில் உங்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய மாற்றங்கள் மாறுதல் வரப்போகுதுங்கிற ஒரு நம்பிக்கையோட உங்களுடைய சுய ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்க. உங்களுக்கு என்னெல்லாம் யோகம் இருக்கு, என்னனால நமக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வருது, நம்முடைய பிறப்பு பலன் சரியில்லையா, அல்லது நம்முடைய பூர்வீக ஸ்தானம் ரொம்ப வீக்கா இருக்கா, அல்லது தந்தை வழி தாய் வழியினால் ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஏற்பட்டிருக்குதா, அல்லது பாட்டன் பூட்டன் வழியில் ஏதாவது ஒரு கர்மாக்கள் இருக்கா, அதுக்கு என்ன ரெமெடி தேடலாம், நம்முடைய என்ன வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்தலாம், என்ன மாதிரியான பலன்கள் எப்படி பாட்ட தெய்வ வழிபாடுகள் செஞ்சால் நமக்கு நல்லா இருக்கும், இப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம சுய ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்க்கலாங்க. அப்போ உங்களுக்கு சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குனால ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு சிலருக்கு டேட்டு டைம் தெரியாதும்பாங்க, ஒரு சிலர் டேட்டு டைம் தெரியுங்க, ஆனால் பட் ராசி நட்சத்திரம் எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க, எனக்கு வந்து சரியான பலன் யாருமே கரெக்டாக சொல்லலை அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை டீட்டெயிலாக நம்ம சைடில் கூட பார்க்கலாங்க. நீங்கள் அதுக்கு எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய நேரடியாக வரனாலும் வரலாம். நேரடியாக வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜிம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குங்க. நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங் நல்ல முறையில் ஒரு ஆப்ஷன். வாட்ஸ்அப்பில் date of birth, time and birth place டீட்டெயிலாக அனுப்பிச்சி வச்சுட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாங்க. அப்படி பார்க்கறதுனால என்ன அப்படின்னா, உங்களுக்கு இப்போ நம்ம நடைமுறை எப்படி இருக்கு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இனி என்னெல்லாம் செய்யலாம், இதுக்கு இனிமேல் என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை தர உயர, எப்போ திருமணம் ஆகு, எப்போ வந்து குழந்தை பேர் கிடைக்கும், எப்போ நல்ல வேலை கிடைக்கும், எப்படி பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு பல ஐடியாக்கள் நம்ம கொடுத்து அதுக்கு அந்த வழிமுறை நம்ம பண்ணிக்கலாங்க. ஆக மொத்தத்தில் எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா காலமும் நல்ல காலம் தான். இந்த குரு பெயர்ச்சி மட்டுமல்ல, வருகிற நாட்கள் நல்லா இருக்க போது நல்லதொரு வீடியோவில் மீண்டும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.